நண்பர்கள் அனைவருக்கும் இனிய நண்பகல் வணக்கம். நண்பர்களே, இன்றைய முக்கியமான தினமணி நாளிதழில் வந்திருக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகளை பற்றி பார்ப்போம். இன்றைய தினமணியில் பிரதமர் மோடிக்கு சர்வதேச எரிசக்தி சுற்றுச்சூழல் தலைமை விருது வழங்கியிருக்காங்க. சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்ததற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு செராவிக் சர்வதேச எரிசக்தி மற்றும் சுற்றுச்சூழல் தலைமை விருது வழங்கப்பட்டுள்ளது. செராவிக் சர்வதேச எரிசக்தி மற்றும் சுற்றுச்சூழல் தலைமை விருது வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இது அமெரிக்காவின் கேம்பிரிட்ஜ் எரிசக்தி ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் இந்த விருது வழங்கப்பட்டது. விருது வழங்கும் விழா வெள்ளிக்கிழமை காணொலி வாயிலாக நடைபெற்றது. விருதை ஏற்றுக்கொண்டு பிரதமர் மோடி வந்து பேசியிருக்கிறார். சரிங்களா? பாரிஸ் பருவநிலை ஒப்பந்த இலக்குகளை 2030ஆம் ஆண்டுக்கு முன்னதாகவே அடைவதை நோக்கி இந்தியா விரைந்து முன்னேறி வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரிங்களா? அடுத்தது பார்ப்போம். வரும் 2025ஆம் ஆண்டுக்குள் பெட்ரோலுடன் 20% எத்தனாலை கலப்பதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்கிறார். அடுத்து என்னென்னா, குஜராத் மாநிலத்தில் கெவாடியாவில் ஒருங்கிணைந்த முப்படைகள் தளபதிகளோட மாநாடு 3 நாள் நடைபெற்று வருது. 4, 5, 6 ஆகிய தேதிகள் இன்றோடு முடியுது. இது வானில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிப்பதற்கான புதிய தொழில்நுட்பம் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டதை அதை ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. டிஆர்டிஓ தலைவர் ஜி சதீஷ் ரெட்டிக்கும் பாராட்டு தெரிவிச்சிருக்கிறார். டிஆர்டிஓவோட தலைவர் வந்து ஜி சதீஷ் ரெட்டி. சரிங்களா? அவர் பெயர், டிஆர்டிஓவோட தலைவர் பேர். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். சரிங்களா? அவர் பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. புதிய தொழில்நுட்பம், அதாவது திட எரிபொருளை கொண்டு குழாய் வடிவ இயந்திரமானது ஏவுகணையுடன் இணைக்கப்படும். இது ஏவுகணையை ஏவுவதற்கு வழக்கமாக பயன்படுத்தப்படும் தொழில்நுட்பத்தோட திறன் மிக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே சோதனை அப்படின்னு கேட்டால், ஒடிசா மாநிலம் சண்டிப்பூர் ஏவுதளத்தில் பரிசோதிச்சிருக்காங்க. சோதனை வெற்றிகரமாக நடைபெற்றது. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி மறக்காமல் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.